ஜெயம் கொடுக்கும் தேவனாக நம்மை அழைத்திருக்கிறார். ஜீசஸ் லார்ட். என்னை அழைத்தவர் என்னை நடத்துவார் என்று நம்பியே வந்திடுவேன். வாக்கு தந்தவர் நிறைவேற்றுவார், அதை பிடித்தே ஓடிடுவேன். என்னை அழைத்தவர் என்னை நடத்துவார் என்று நம்பியே வந்திடுவேன். வாக்கு தந்தவர் நிறைவேற்றுவார், அதை பிடித்தே ஓடிடுவேன். தொடங்கினவர் அதை முடித்திடுவார், என் நேரமும் எந்த உடன் இருப்பார். தொடங்கினவர் அதை முடித்திடுவார், என் நேரமும் எந்த உடன் இருப்பார். என்னை அழைத்தவர் என்னை நடத்துவார் என்று நம்பியே வந்திடுவேன். கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கும் பொழுது அவன் விக்கிர ஆராதனைக்குரியவனாயிருந்தான். அவன் நல்லவன் என்றோ அவன் நீதிமான் என்றோ அவனை அழைக்கவில்லை. ஆனாலும் அவன் பேரில் கர்த்தருக்கு ஒரு விசுவாச நம்பிக்கை இருந்தது. அவன் கீழ்ப்படிவான், அவன் எனக்கு சித்தமானவங்கள செய்வான் என்று சொல்லி அதை நம்பினார். அந்த நம்பினதை ஆபிரகாம் நிறைவேற்றினார். நம்மையும் தேவன் அழைத்திருக்கிறார், நம்மை நம்பியிருக்கிறார். அந்த நம்பிக்கை நாம் தேவனுக்கு உத்தரவாதம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏதோ தம்மை பற்றி உத்தம இதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்மை பண்ணுடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆம், நம்மை கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். நம்முடைய தேவைகள் அவருக்கு தெரியும். தேவைகள் என் கண் முன்னே மதிலாக நின்றாலும், நெருக்கங்கள் என்னை சுற்றி தடையாக நின்றாலும், தேவைகள் என் கண் முன்னே மதிலாக நின்றாலும், நெருக்கங்கள் என்னை சுற்றி தடையாக நின்றாலும், செங்கடல் இரண்டாக பிளந்திடுவார், தண்ணீரை மதிலாக நிற்க செய்வார். செங்கடல் இரண்டாக பிளந்திடுவார், தண்ணீரை மதிலாக நிற்க செய்வார். ஆமென். என்னை அழைத்தவர் என்னை நடத்துவார் என்று நம்பியே வந்திடுவேன். வாக்கு தந்தவர் நிறைவேற்றுவார், அதை பிடித்தே ஓடிடுவேன். ஜீசஸ், இந்த நாளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே. நீரே எங்களை கரம் பிடித்த தேவன், இறுதி வரை நடத்துவீர் என்று நிச்சயமாய் நம்பி உம்மை சார்ந்து கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.